நாங்கள் இன்றைக்கு தட்டை வடை செய்ய போகிறோம். தட்டை வடை செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: மஞ்சள், உப்பு, பெருஞ்சீரகம், வெட்டின சிறிதாக வெட்டின கருவேப்பிலை, மிளகாத்தூள், இடித்த செத்தல் தூள், உன் பெருங்காயம். அதோட நான் இந்த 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 ஒரு கப்பால், இந்த கப்பால் ஒரு கப் உளுந்து எடுத்து 3 மத்தியால் நனைய விட்டு வடித்து ஊற விட்டு வச்சுருக்கிறேன். 3 கப் அதே கப்பால் 3 கப் வெள்ளை மாவு எடுத்து வச்சுருக்கிறோம். இப்போ நாங்கள் இது எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றாக கலப்போம். வாங்குவோம். நாங்கள் இப்போ எல்லாத்தையும் கலப்போம். இப்போ உளுந்தை போடுவோம். உளுந்தை போட்டுட்டு இதுக்கு தேவையான உப்பை போடுவோம். ஒரு ஸ்பூன் உப்பு போட்டால் காணும். இது பத்தாட்டி பார்த்து போடலாம். அதோட கொஞ்சம் மஞ்சள் தூள் போடுவோம். கொஞ்சம் ஒரு கரண்டி மிளகாத்தூள் போடுவோம். மிளகாத்தூள் ஒரு கரண்டி இடித்த சேத்தல், ஒரு கரண்டியில் 1.5 கரண்டி போடுறோன்னா 1.5 கரண்டி இடித்த சேத்தல், வெட்டின கருவேப்பிலை, சிறிதளவு பெருங்காய பவுடர், அதோட ஒரு 1.5 ஸ்பூன் பெருஞ்சீரகம். எல்லாத்தையும் போட்டு நல்லா இருக்கா கலக்கிட்டு, நாங்கள் கலக்கினா தான் எல்லாம் கொண்டா சேர்வர். நல்லா கலக்கியாச்சு. நாங்கள் இப்போ இளம் சூட்டு தண்ணி எடுத்து வச்சுக்கிறோம். அதை ஊற்றி குழைப்போம். கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து பார்த்து குழைப்போம். இப்போ வடிவாக குழைச்சி பதத்துக்கு எடுத்துட்டேன். இனி கொண்டு தட்டி பொரிப்போம். வாங்குவோம். இப்போ நான் வடிவாக குழைச்சி இந்த கேக் ரேயை கவிட்டு வச்சுட்டு அதில் உருட்டுறேன். உருட்டுனா வெட்டி வெட்டி எடுத்துகிட்டு போடுறது சுகம் எங்களுக்கு. வடிவாக இப்போ உருட்டிட்டேன். இனி இந்த கப்பால் நல்லா வட்டமாக உருட்டி உருட்டி முதல்ல எடுப்போம்.
இப்போ நாங்கள் இந்த வீட்டு நல்லா எடுத்து வெட்டுறதை எடுத்து கொஞ்சம் கையால் தட்டி கொஞ்சம் அகலமாக்கி போட்டு இதில் அடுக்கணும் நாங்கள். வாங்கோ, நாங்கள் வீட்டில் முதல்ல பொரித்து கொண்டு வருவோம். பொரிச்சு எடுத்து அடுத்ததை போடுவோம். அப்புறம் உருட்டி ரெண்டாந்திரம் எடுத்து கொண்டு போய் சேர்த்து பொரித்து கொண்டு வர்றோன்னா இப்போ தட்டி வெட்டி எடுப்போம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அந்த டீம் அளவால் இதை வெட்டலாம் நீங்கள். நான் எல்லாம் வெட்டி வெட்டி எடுத்துட்டேன். எனக்கு கொண்டு தட்டி பொரிப்பேன். இப்போ நான் தட்டிட்டேன். தட்டி தட்டி எண்ணெய் சுட்டுட்டேன், நல்லா கொதிச்சுட்டு நான் தட்டி தட்டி ஒன்றுண்டா போடுறேன். இப்போ ஒரு 10 ஸ்டெப்பு கிட்ட போடுவோம். இப்படி தட்டி தட்டி போட்டு எல்லாம் பொரியட்டும், சேர்ந்து திருப்பி போடுவோம். வடிவாக தட்டி தட்டி ஒரு பெரிய அளவான வட்டமாக எடுத்துட்டு பொரிச்சு கொண்டு இருப்போம். பொரிஞ்சு வந்துட்டுது. எண்ணெய் அடங்கினா இது பலகாரம் பொரிஞ்சிட்டுதுன்னு அர்த்தம். இப்போ பொரிஞ்சிட்டுது. நாங்கள் எண்ணெயை வடிச்சிட்டு மந்திரம் போடுவோம். எல்லா வடையும் செய்து முடிச்சிட்டேன். நல்லா வந்திருக்குது, டேஸ்டாகவும் இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செய்து சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.